எதுக்கண்ணி மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு நின்றுட்டு இருக்கிய? உடம்பு தான் சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கவிதா, நான் நல்லா தான் இருக்கேன். வேற எதுக்கண்ணி அப்படின்னு நின்றுட்டு இருந்திய? வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் நினச்சி பார்த்தா தன்னாட்டில் மூஞ்சி அப்படியே மாறிடுது. நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா? வேண்டாம் கவிதா, நீ ஒன்றும் செஞ்சு தரண்டா, நானே பார்த்துக்கிட்டேன். அம்மா எதுவும் சொல்ல வேணும் செய்யக்கூடாதுங்களோ? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கவிதா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் நீ சொல்லுங்க. நம்ம வீட்டில் அச்சய பாத்திரம் இருக்குங்கிறது உனக்கு தெரியுமா? அச்சய பாத்திரமா? அதுவும் நம்ம வீட்டிலையா? எங்க நீ இருக்குது? நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஓ, இது தப்புல தானே இருக்கு, பார்க்கலன்னு சொல்லுங்க. ஏன் எது தலையா? எனக்கு பார்க்க தெரியல. ஆனா அங்க பாரு, இப்ப தெரிஞ்ச உனக்கு? ஓ, அங்க கிடக்குற பாத்திரத்தை பார்த்தா சொல்லுதியே. ஆமா கவிதா, அங்கதான் அள்ள அள்ள குறையாத அச்சய பாத்திரம் இருக்கு. நேற்றுக்கு ராத்திரி தான் ஒத்த பாத்திரம் விடாம அவ்வளோ பாத்திரத்தையும் கழுவி கமுத்தினேன். இன்னைக்கு காலையிலையும் இதே மாதிரி நிறைய பாத்திரம் கிடந்துச்சு. அதையும் பொறுமையாக ஒன்று விடாம கழுவி வச்சேன். இப்போமா நிறைய பாத்திரம் கழுவாமே இருக்குது. எங்கள் அம்மையை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல. நீ லேஸ் அடுக்கு இருந்தால் கூட உடனே கழுவதுக்கு தூக்கி போடுறாவ. என்ன செய்ய நீ, அவிய அப்படிதான், அவியல திருத்த கஷ்டம்தான். நீ எதுக்கு கையில் தட்டு வச்சுட்டு நின்றுட்டு இருக்க? சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமா? இந்த தட்டு காலில் இருந்துச்சு நீ, அதான் எடுத்துட்டு வந்தேன். எனக்கு இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்றும் வேண்டாம் நீ. சரி கவிதா, நம்ம இந்த தட்டை இங்கே வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியில் போய் இருப்போம். ஆ சரி நீ, இப்போ அம்மா எங்கே போயிருக்காவ? உங்கள் அம்மா ஹாலில் தானே உட்காந்துருந்தாவ. அங்கே அவிய இல்லை, நீ தட்டு மட்டும் தானே இருந்து. அப்போ செடியை பார்த்துட்டு இருப்பவ கவிதா. இந்த பாத்திரத்துலலாம் அழுக்கே இருந்த மாதிரி இல்லையே, வேற எதுக்கு இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவு கொடுக்காவ? இப்படிதான் கவிதா, உங்க அம்மா எப்போ பார்த்தாலும் செஞ்ச வேலையே திரும்ப திரும்ப செய்ய சொல்லிக்கிட்டே இருக்காவ. எங்க அம்மா உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துக்காவளா நீ? எனக்காக அவியலை மன்னிச்சிருங்க நீ. அவிய உங்களை கஷ்டப்படுத்துக்காவன்னு அவியலை தவிக்க விட்டுட்டு போயிடாதுங்க நீ. என்ன கவிதா நீ பெரிய பெரிய வார்த்தையை பேசிக்கிட்டு இருக்க? நான் அவ்வளோ சீக்கிரம் உங்கள் அம்மையை விட்டுட்டு போக மாட்டேன். நான் இப்போ வெளியில் போகிறேன்னு சொல்லலையே கவிதா. உங்கள் அம்மையா வெளியில் போக சொன்னால் மட்டும்தான் நான் வெளியில் போவேன். மூஞ்சியா உம்முனைக்காத சிரி. இப்போதான் என் கவிதா அழகாக இருக்கா. அப்போ இவ்வளோ நேரம் நான் அழகா இல்லையா? அப்போ இல்லை, இப்போமா நீ அழகா இல்லை. மறுபடியும் மூஞ்சிய உம்மனை குறைத்தி மாதிரி தான் வச்சிருக்க. கொஞ்சம் சிரிமா. நான் கூட சிரிக்காம இருந்தால் அழகாக தான் இருப்பேன். ஆனால் நீ சிரிச்சா மட்டும்தான் அழகாக இருப்ப. மறுபடியும் மூஞ்சிய உம்முன்னு வச்சிடறத. வா வெளியே போவோம். வாங்க நீ போவோம். ஆடு செடியில் வாய் வச்சிட போகுது, ஆட்டை கொஞ்சம் தள்ளி பற்றிட்டு போ. ஏம்மா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களாங்க? வேற எங்கே இருக்கணும்? ஆமாம், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டியே? ஒரு இடமாவும் கிளம்பலமா, இங்கே வீட்டு முன்னே தான் கொஞ்ச நேரம் இருந்து பேச போகிறோம்.
எப்போ பார்த்தாலும் கதை கதை கதையை விட்டா ஒன்றுமே தெரியாத உங்கள் ரெண்டு பேத்துக்கும். எதுக்குமா எப்போ பார்த்தாலும் இப்படியே குறையே சொல்லிட்டு இருக்கியே? குறை சொல்லாத மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் நடக்கணும். நீங்கள் மட்டும் ஒரு காலம் கதை விட்டதே கிடையாதோ? நாங்கள் கதை விட்டா மட்டும் உங்களுக்கு ஏன் பிடிக்க மாட்டேங்குது? நாங்கள் கதை விட்டோம்னா ஏதாவது காரியமாக கதை விடுவோம். நீங்கள் ரெண்டு பேரும் கதை விட்டீங்கன்னா அதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? இப்படி நல்ல பொழுதெல்லாம் கதை விட்டு கதை விட்டே கடத்திருங்க. அப்புறமா திரும்பி பாருங்க, ஒன்றுமே இருக்காது. சரிம்மா, நாங்கள் ஒன்றும் கதை விட போகல. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முந்தி தான் நான் இப்படி ஓடி போனேன். அப்போ நீங்கள் இங்கே இல்லை, எங்கம்மா போயிருந்திய? அதேன் கேட்க, பக்கத்து வீட்டில் பெரிய சண்டை, அங்கே தான் போயிருந்தேன். சண்டையா? நான் வரமத்தில் அங்கே ஒரு சத்தமும் கேட்கல. அது எப்படி உனக்கு கேட்கும்? அங்கே தான் யாருமே இல்லையே. யாரும் இல்லாத வீட்டில் எப்படிம்மா சண்டை நடக்கும்? ஆள் இல்லாத வீட்டில் சண்டை நடக்காது தான். ஆனால் ஆள் இருக்க மத்தியில் சண்டை நடக்கும்ல. கவிதா, அத்தை சொன்னது உனக்கு புரிஞ்சா? தமிழில் தானே பேசுனேன், உங்கள் ரெண்டு பேத்துக்கு புரியலையாங்க? நீங்கள் அங்கே சண்டை நடந்துன்னு சொல்றிய, ஆனால் இப்போ யாருமே இல்லைன்னு சொல்றிய, அதான் எங்களுக்கு புரியலை. அதுவா, நான் இதிலேருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அப்போந்தான் பெரிய சண்டை நடந்து, நாங்கள் போகிறதுக்குள்ளே சண்டை முத்தி போச்சு. அப்புறம் என்னம்மா நடந்து? அதையும் கேட்க, நான் போகிறதுக்குள்ளே வாய் சண்டை கை சண்டையாகி போச்சு. கை சண்டையோட விட்டுருவாள்வன்னு பார்த்தனைக்கு கம்பு சண்டையில் இறங்கிட்டாளுவ. மாமியார் மருமக மண்டை உடஞ்சி ரத்தமே வந்துட்டு. அப்புறம் என்னமாச்சு? அப்புறம் என்ன ஆகும், ரெண்டு பேரையும் ஒரு வண்டியில் ஏற்றி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி விட்டுட்டு வாரேன். சண்டை நடந்துச்சா? எனக்கு கேட்கவே இல்லை. எப்பவும் ஃபோனையும் நோண்டிட்டு இருந்தால் எங்கே கேட்கும்? என்னைய குறை சொல்லாமல் உங்களால் தான் இருக்க முடியாதே. குறை சொல்லாத மாதிரி நீ நடக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டையை ஆரம்பிச்சிடாதுங்க, நிப்பாட்டுங்க. அங்கே நடந்தது மாதிரி பெரிய சண்டை நடந்துட போது சும்மா சத்தம் கட்டாம இருங்க. Okay okay.
Okay okay.